அதான் பாட்டுல போட்டு விடு, பாட்டு பாடுறான்.
பாட்டு இல்லப்பா, இப்ப ஏதோ சொன்னியா பேண்ட் போட்டீங்கன்னா
ஆளு ஹீரோ மாதிரி தான் கிளம்புறீங்க.
வரேன் பேண்ட் போட்டுக்கிறான் தலைவரை பாருங்க.
இன்னும் ஸ்டைல் பண்ணணும், இன்னும் வேற மாதிரி இருக்கும்.
காலை பார்த்தா எக்ஸ் கால் மாதிரி இருக்குது. பேண்ட் போட்டா அவரு ஹீரோ மாதிரி இருக்கிறான். உண்மையே நீ சொல்லிக்கிறியா? தோல் மேல என்னத்தை போட்டு தாளாட்டியா தம்பி? சொல்றா.
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை எங்கும் பார்த்ததில்லை.
நீ எதுக்கு போய் பார்த்தாங்க? பூமியே நீ பாக்காதடா, நீ பிறந்ததே உன்னை பாக்குறதே ரொம்ப கஷ்டம். இதுல மனுஷனை வர போய் எங்க பாக்குறது நானே. எடுத்து விட காமெடி எல்லாம்.
அப்பா யாரு அம்மா யாரு நானும் பார்க்கல.
ஏய், உங்க அப்பா பேர் இன்சில் போட போடுற, அம்மாவை தினைக்கும் பாக்குற, இப்படி ஒரு பொய் சொல்றியா?
அதை புடுங்கி விட்டது யாரு? புடுங்கி நிற்கிறது பாரு, அதை புடுங்கி விட்டது யாரு?
எப்படி? ஐயோ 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 ஐயோ, நடிப்பை பாருங்களேன். ஐயோ, தலையை மொட்டை தலையை போறான்.
ஓட்டிக்கிட்ட ஓட்டக்கார பஞ்சராகி போச்சா, ஓட்டிக்கிட்ட
வயசு நல்லா தாண்டா இருக்குது.
ஆச்சா, பட்டடி எத்தனையோ பார்த்தாண்டி.
ஐயோ, இரு இருங்க, முடிக்கிட்டப்பா, பேசலாம் அவர்கிட்ட. ஐயோ, ஏண்டா உனக்கு மனசாட்சிக்குதாடா? அடிக்கிற வெயில எங்கெங்கெல்லாம் எரியுது. வீடியோ போடுறிய, உன்னை என்ன பண்றது?
நல்லா தானே காலையிலேருந்து என்ன போச்சு, மரம் நெகிழ சூப்பரா எடுத்துட்டு போட்டா
இல்ல நீ 110 டிகிரி தாண்டி இருக்கும் பொழுது அவ்வளவு வெயில் நிக்கியா?
மிச்சம் 150 டிகிரி கிட்ட இருக்கும்.
ஆட, அவ்வளோ வந்துருக்கு, 100 டிகிரியே வந்திருக்குமான்னு தெரியல. ஐயா, சரியான வெயில் மேடவாக்கத்துல இருக்கான் தலை.
ஐயா. காலையிலேருந்து ஒரு வீடியோ கூட போடல, அதனால நல்ல வீடியோ வந்துச்சு கமலஹாசன். அதனால அந்த பதிவு ஒண்ணு போடலான்னு போட்டுக்கிறாங்க.
இல்ல எரியுது எரியுது, எங்கெங்க எரியுது உடம்பு, அவ்வளோ டென்ஷனா இருக்குது. உனக்கு வீடியோ கேக்குதா?
மக்களும் கொஞ்சம் சிரிக்கிட்டோம் பார்த்து. காலையிலேருந்து எத்தனை பேர் தெரியுமா, நம்மளாவது கொஞ்சம் பேசிக்கலாம், கொஞ்ச நேரம் பார்த்து வேற மாதிரி எப்படி போய் ஏதோ டீ கீழே போய் பேசிக்கலாம்.
ஓஹோ, அப்படியா?
அவங்க வந்து நம்ம வீடியோ வரும்னு எதிர்பார்த்துங்கிறாங்க மக்கள்.
சண்டை போட்டுருக்காங்க, மன உடைச்சல் இருக்கிறாங்க.
மன உடைச்சல் அதிகமா இருக்கும். வீட்டுல காலையில சண்டை போட்டு வந்திருப்பாங்க. அது நம்ம அக்கா மாரினா பரவாயில்ல.
Okay okay.